Wow, beautiful forest. ரொம்ப அழகா இருக்குல்ல? இன்னும் கொஞ்சம் உள்ள போலாவா?
அதனால தானே கார் அங்கேயே விட்டுட்டு நம்ம இவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்கோம்.
ஹே ஷேகர், இவ்ளோ தூரம் காட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்திருக்க, என்ன பண்ண போற நீ?
இந்த அழகான பொண்ண அம்மாவா ப்ரமோட் பண்ண போறேன்.
பாரா, ஆசை தோசை அப்பல வடை எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கும்? கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணாதான் ஸ்பெஷல். கொஞ்சம் கோஆபரேட் பண்ணலாம்ல.
வேண்டாம் வேண்டாம் Sekar, please. You naughty.
ஏய் நில்லு darling, please.
Extraordinary location. Please Sekar, என்ன ஒரு போட்டோ எடு.
Why not? Sure. உன்னை அழகா இத்தனை போட்டோஸ் எடுத்திருக்கேன்ல, எனக்கு எதுவும் ட்ரீட் இல்லையா?
ட்ரீட்டா? என்ன ட்ரீட் வேணும்?
ஏன் உனக்கு தெரியாதா எனக்கு என்ன வேணும்னு? ஏய் பிரக்ஞா, நில்லு நில்லு.
நைஸ் ரொமான்டிக் பிளேஸ்ல. ஹேய் நோ, வேண்டாம். ஆ ஷேகர் வேண்டாம், எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
அப்படிதான் இருக்கும்.
ப்ளீஸ். What happen? வா, இங்க இருந்து போயிடலாம்.
சரிவா போலாம். வா சீக்கிரமா.
ஷேகர்!
பிரக்ஞா, என்னாச்சு? எழுந்துரு பிரக்ஞா. பிரக்ஞா எழுந்துரு, எழுந்துரு பிரக்ஞா. என்னாச்சு பிரக்ஞா? ஏன் இப்படி முறைச்சுக்கிட்டு இருக்க?
குட் மார்னிங் அண்ணா.
பிரவீன் எங்கம்மா?
வந்துட்டு இருக்காண்ணா. ஹே பிரவீன். அண்ணா, பிரவீன்.
ஹாய் பிரவீன். சும்மா என்கிட்ட எல்லாமே சொல்லிட்டா.
ஆமாங்க, இவனா எனக்கு உயிர்.
குட். அது சரி, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அதான் ஜாப்.
ரிலையன்ஸில் ஸ்டோர் கீப்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
உன் சேலரி எவ்வளோ?
ஒரு 25,000 வரைக்கும் வரும் சார்.
Store keeper salary 25,000. டேடியை சம்மதிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமா.
விருப்பப்பட்டவனோட எங்க வேணாலும் வாழலாம்ண்ணா. நீங்க என்னதான் பணக்காரனுக்கு கட்டி கொடுத்தாலும் நான் சந்தோஷமா வாழ முடியாது. ஆனாலும் நாங்க ரெண்டு பேருமே ஜாப் போறோம்.
அப்பா நம்மள செல்லமா வளர்த்தது இதுக்காக தானா? இப்பேற்பட்டவனை கட்டிப்பியா? ஆனாலும் நீ ஜாபுக்கு போறியா? ஏய், எங்களை பத்தி தெரியும்ல, எப்படி பார்த்துப்ப?
உங்கள் தங்கச்சி மேலே எவ்வளோ பாசம் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் கால் செவந்து போகாமல் கண்ணில் தண்ணி வராமல் என் இதயத்துக்கு பக்கத்தில் வச்சு பார்த்துப்பேன் சார் அவளை. சார், பூ மாதிரி வச்சு பார்த்துப்பேன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் உங்கள் தங்கச்சியோட காலில் மண்ணு ஒட்டாமல் பார்த்துப்பேன் சார்.
அப்படியா? கால்ல மண்ணு ஒட்டாம பாத்துப்பியா?
பிரவீன் அண்ணா.
அண்ணா அண்ணா வேணாண்ணா, அண்ணா ப்ளீஸ் அண்ணா வேணாண்ணா.
ம்.
அண்ணா அண்ணா வேணாண்ணா, விட்டுருங்கண்ணா. அண்ணா விட்டுருங்கண்ணா. அண்ணா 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 ப்ளீஸ் அண்ணா, பிரவீன் அடிக்காதீங்க அண்ணா. அண்ணா
ஏய். ம். ம்.
அண்ணா அண்ணா கொஞ்சம் இருங்கண்ணா. அண்ணா ப்ளீஸ் அண்ணா. அண்ணா அண்ணா பிரவீன் அடிக்காதீங்க. பிரவீன் பிரவீன் அண்ணா அண்ணா தள்ளு. பிரவீன் பிரவீன், நீ என்ன உண்மையிலே நேசிக்கிறதா எங்க அண்ணனை அடி.
அவர் உங்க அண்ணன்.
சொல்றத நான் தானே, போய் அடி.
ஏய் வாடா,
பிரவீன் சீக்கிரம் ஓடிடலாம்.
வா வா வா, போயிடலாம் வா.
ஒரு நிமிஷம் நிப்பாட்டு, நிறுத்து நிறுத்து. ஒரு நிமிஷம் உன் போனு கொடு.
ஏய், யாருக்கு பண்ணிட்டு இருக்க?
என் அண்ணாக்கு.
ஐயோ, இப்போ உங்க அண்ணனுக்கு எதுக்கு?
இரு சொல்றேன்.
ச்சே,
ஹலோ அண்ணா, உனக்கு எப்படி இருக்கு?
ஏய், மரியாதையா சொல்றேன், வீட்டுக்கு வந்துரு.
இல்ல அண்ணே, உனக்கு எப்படி இருக்கு? நீ எப்படி இருக்கன்னு சொல்லு.
நான் நல்லா தான் இருக்கேன். ஆனா நீ இந்த மாதிரி ஒரு காரியம் பண்ணுவேன்னு நினைச்சே பார்க்கல. சொல்றது கேளு, வீட்டுக்கு வந்துரு.
அண்ணா நீ நல்லா தானே இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன், நீ வீட்டுக்கு வா.
நான் வரேன், நீ போன வை. ஹே, அண்ணனுக்கு எதுவும் ஆகலையா? ஹாப்பி. வா, கோவாக்கு போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
எல்லாரையும் சம்மதிக்க வச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அட இங்க பாருப்பா, உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? நீயும் ஜாப்ல இருக்க, நானும் ஜாபுக்கு போறேன். ஹாப்பியா இருக்கலாம். ரெண்டு பசங்களை பெத்துக்கலாம். அதுக்கப்புறம் அவங்களே ஒத்துக்க போறாங்க. அடே புருஷா, கிளம்பு கிளம்பு, சீக்கிரம் கிளம்பு.
சரி ஏறு. ஆ.
Yeah. Oh, yeah.
என்னாச்சு?
வண்டி நின்னு போச்சு. நீ இறங்கு. என்ன இப்போன்னு பார்த்து நின்னு போச்சு?